ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணையை பற்றி உன்னிடம் கூறத்தான் உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். இதை தனிமையில் கேள் தங்கமே, உனக்கான ஆறுதல் நிச்சயம் கிடைக்கும். உன்னுடைய துணை உன்னை பற்றி மிகவும் உயர்ந்த இடத்தில் வைத்துக்கொண்டு இருக்கின்றார். உன் வேதனைகளை யாராவது புரிந்து கொள்ள மாட்டார்களா, பகிர்ந்து கொள்ள மாட்டார்களா என்று நீ நினைக்கின்றாய். இங்கு ஒவ்வொருவரும் அவரவர் வாழ்க்கையை வாழ போராடுகின்றார்கள். மனதில் உள்ள வலிதான் உடலை பலவீனமாக்குகின்றது. மனதில் இப்போது என்ன பிரச்சனை ஓடிக்கொண்டே இருந்தாலும் அதை அப்படியே என்னிடம் ஒப்படைத்து விடு தங்கமே. மனதிற்கு ஓய்வு கொடு. நிழலாக நான் உன்னோடு நிற்கின்றேன். நினைத்த மாதிரி வாழ்வில் எதுவும் நடப்பது இல்லையே என்று கலங்காதே. மனதை அமைதி செய். உனக்காக வரவேண்டியது நிச்சயம் உன்னை வந்து சேரும். உன்னுடைய துணையும் கூடிய விரைவில் உன்னிடம் வந்து சேருவார் தங்கமே. நீ எந்த அளவிற்கு வேதனையும் மன கஷ்டமும் அனுபவிக்கின்றாயோ அதே கஷ்டத்தை தான் அவரும் அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றார். உயரத்திற்கு ஆசைப்பட்டு மலை ஏறினாய். நீ நின்று கொண்டு இருந்தது பள்ளம் என்று அழகாக தெரிந்தது. எல்லாம் இருந்தும் குறை சொல்பவர் எத்தனையோ பேர். நீ எப்படி இருக்கிறாய் என்பது அவசியம் இல்லை. நீ எங்கு இருக்கிறாய், எங்கு செல்ல வேண்டும் என்பதை மட்டும் பார் தங்கமே. உன்னுடன் நான் இருப்பேன், எப்போதும் இருப்பேன். உன் மனதிற்கு எது சரியென்று படுகிறதோ அதை மட்டும் நீ செய். அது உனக்கு ஒரு நல்ல மன உற்சாகத்தை ஏற்படுத்தும். கண்டு கொள்ளாதவரிடம் கண்ணீர் விடுவதிலும், செவி சாய்க்காதவரிடம் கத்தி கதறுவதிலும், விலகியவரிடம் விளக்கம் கேட்பதிலும், அழ வைத்தவரிடம் ஆறுதல் தேடுவதிலும் எந்த ஒரு பயனும் இல்லை. உனக்கான நிலையான ஆறுதல் எப்போதும் உன் அப்பன் நான் தான். இப்போது இருக்கும் உன் நிலைதான் முடிவான ஒன்று என நினைக்காதே.
இதைவிட மிகச் சிறந்ததை உன்னை நோக்கி நான் வர செய்வேன். உன் வாழ்க்கையே ஒரு தேர்வு. அதில் தோல்வியும் வெற்றியும் ஒரு பகுதி. நீ அதில் தைரியமாக பயணிக்க வேண்டும் உன்னுடைய வாழ்க்கை துணையோடு. அப்போதுதான் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.